வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, இந்த ராகு கேது பெயர்ச்சி தாங்க பார்க்க போறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து பாருங்க, பலராலும் உன்னித்து கவனிக்கக்கூடிய ஒரு பயிற்சியா தான் இருக்கு. ஏன்னா ஒருத்தவங்களோட வாழ்வாதாரத்தை அப்படியே புரட்டி போடக்கூடிய பயிற்சி ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னா. சரி, அப்படிப்பட்ட ராகு கேது ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறார் பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசி அன்பர்கள், பொதுவாக மிதுனத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா புதன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ், நல்ல பேச்சு திறமை இருக்கும், நல்ல புத்திசாலித்தனம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அதை கரெக்டாக பிளான் பண்ணி செய்யக்கூடிய அன்பர்கள் தான் மிதுன ராசி அன்பர்கள். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தாட்ஸ் மனசுல இருந்துகிட்டே இருக்கும். அந்த டியூவல் திங்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று செஞ்சுட்டு இருப்பாங்க, இதை விட இது செஞ்சால் இன்னும் நல்லா இருக்குமே, அதுக்கான முயற்சியும் செய்வாங்க, இதுக்கான முயற்சியும் செய்வாங்க. ரெண்டும் ஒரு சேர போவாங்க. எது ரொம்ப சக்ஸஸ் ஆகுதோ அதை பிடிச்சிப்பாங்க. அதுதான் மிதுனம். அப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி வந்து பாருங்க, ராகு பகவான் ஒன்பதாம் பாவத்துல போறாரு, கேது பகவான் மூணாம் பாவத்துல போறாங்க. இந்த ராகு பகவான் ஒன்பதாம் பாவத்துல போறது அப்படின்றது, ஒன்பதாம் பாவம் அப்படின்றது என்னன்னா பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்பதாம் போ பாவத்துல போற பா ராகு பகவான் வந்து பாருங்க நிறைய பாக்கியங்களை வாரி வழங்க ரெடியா இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே ஒரு ஜாதகத்துல ராகு வந்து ஒன்பதாம் பாவத்துல இருக்காரு அப்படின்னா அவங்க வந்து பாருங்க நல்ல ஆக்டரா இருப்பாங்க, ஒரு நல்ல பெரிய ஆக்டரு, சிங்கரு, டான்சர்ஸு. அதே மாதிரி பாருங்க இந்த ஒரு பெரிய டிஜிட்டல் மீடியால ஒரு பேரோடும் புகழோடும் இருக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவா இந்த பாக்கியாதிபதியா ராகு வர்றதுனால, ராகு இந்த ஸ்தானத்துல போறதுனால என்ன பண்ண போறாரு அப்படின்னா நல்ல வந்து பாத்தீங்கன்னா தொழில்ல மேன்மை, புகழ், அதிகாரம், அந்தஸ்து, உடல் நலத்துல வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஆரோக்கியம், நம்மளுக்கே தெரியும் நம்ம ரொம்ப நல்லா ஹெல்த்தியா இருக்கும் அப்படின்னு. அதுக்கும் மேல சொல்வாக்கு செல்வாக்கு அப்படின்றத அதிகப்படுத்த தான் போறாரு. இது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தன்னம்பிக்கை அப்படின்றது நிறைய மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கே அதிகமாகும் அப்படின்னு தான் சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, நிறைய பேருக்கு வெளிநாட்டு பிரயாணம், வெளிநாட்டு பிரயாணத்தினால ஆதாயம். இப்ப நீங்க மிதுன ராசி அன்பர்கள் படிக்கிற பிள்ளையா இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஃபாரின் போயிட்டு படிக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை அவர் ஏற்படுத்தி கொடுப்பாரு. பொதுவாக இந்த ராகு கேது அப்படின்னாலே வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட தொடர்புடைய கிரகங்கள் அப்படின்னு சொல்லலாம். இல்லை நீங்க வேலை செய்யறீங்க அப்படின்னா வெளிநாட்டு வர்த்தகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. இப்போ நீங்க ஒரு என்ன சொல்றது, ஒரு கம்பெனி வச்சு நடத்துறீங்க, ஒரு தொழில் செய்றீங்க அப்படின்னா அது சுய தொழிலா இருக்கு அப்படின்னா அந்த சுய தொழில முன்னேற்றம். பொதுவா நம்ம நாடு இல்லாம வெளிநாட்டுக்குள்ள நம்ம வந்து ஒரு ட்ரேடிங் பண்ணுவோம், அவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணுவோம், இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு ராகு ஒன்பதாம் பாவம் வர்றதுனால புதிய ட்ரெஸ் எடுப்பீங்க, ஜுவல்ஸ் வாங்குவீங்க, நல்ல கொஞ்சம் ஒரு கம்ஃபர்ட் ஜோன், அதாவது வீடு கட்டாதவங்க வீடு கட்டுவீங்க, கார் வாங்குவீங்க, புதுசாக ஃப்ளாட்ஸ் வாங்குவீங்க, இதெல்லாம் ஆல்ரெடி இருக்குங்க, ஏதோ ஒன்று பண்ணுவீங்க. அதாவது நம்மளோட முன்னேற்றம் மேன்மை அப்படின்றது மறுக்கவே முடியாது. ராகு கொடுக்கறத யாராலையும் கெடுக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஆக ராகு வந்து கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார். பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சனி பகவான் கிள்ளி கொடுப்பாரா, ராகு பகவான் அள்ளி கொடுப்பாரு அப்படிம்பாங்க. ஆக ராகு வந்து அள்ளி கொடுக்க ரெடி ஆயிட்டாரு அந்த ஒன்பதாம் பாவ ராகு. ஆக அந்த ஒன்பதாம் பாவ ராகு என்னென்னலாம் கொடுக்க போறாரோ அதை அனுபவிக்க ரெடியா இருங்க. அட் the same time வந்து பாருங்க, இவரு தப்பா நிறைய விஷயம் கொடுக்க போறதில்ல, எல்லாமே பாக்கியத்தை தான் கொடுக்க போறாரு, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை கொடுக்க போறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆஹ் நிறைய பேருக்கு வந்து பாருங்க வேலை மாற்றம் அப்படின்றது வரும், இடம் மாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம் வரும். அந்த வேலை மாற்றத்தினால நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய நல்லது தான் நடக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய நல்லது நடக்கும், நம்மளுக்கு வந்து நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஸோ கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை, சரிங்களா? சரி, இப்போ வந்து பாருங்க, ராகு வந்து பாக்கியஸ்தானத்துல வந்தாலும் நிறைய பாக்கியங்களை அள்ளித்தர ரெடி ஆனாலும் அவருக்கு அப்படின்ற ஒரு வழிபாடு, ஒரு பரிகாரம் நாங்க சொல்லதான் செய்வோம். அப்படி மிதுன ராசி அன்பர்கள் ராகுவை பசிஃபை பண்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நெத்தியில எப்பயுமே குங்குமம் வச்சுக்கோங்க. யார் ஒருத்தர் நெத்தியில எப்பயுமே குங்குமம் இருக்கோ, ராகு வந்து பாத்தீங்கன்னா இத்தினூண்டு கெடுக்கணும் அப்படின்னா கூட அந்த கெடு பலன்கள் வராது, ஓகேங்களா? அது பார்த்துக்கோங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, வீட்டுல நாய் வளங்க. வீட்டுல நாய் வளர்த்து அந்த நாயை வந்து ரொம்ப செல்லமா நம்ம பராமரிக்கிறது மூலியமா ராகு அங்க சந்தோஷப்படுவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, சொந்தங்கள் கூட பிரச்சனை அப்படின்றது வேணாம். சொந்தங்களோட நீங்க பிரச்சனை பண்ணீங்க அப்படின்னா அவருக்கு அங்க பிடிக்காது, நம்மளோட பாக்கியம் கொஞ்சம் குறையும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அடுத்து வந்து பாருங்க, நம்ம ராகு ஒன்பதாம் பாவம், அதனால வரக்கூடிய பெனிஃபிட் சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் கேது மூணாம் பாவம். கேது மூணாம் பாவம் அப்படின்றது வந்து பாருங்க இளைய சகோதர தைரியஸ்தானம். கேது மூணாம் பாவத்துல அவர் வந்து பாத்தீங்கன்னா மூணாம் பாவத்துல வர்றது பொதுவாக வந்து பாருங்க, இந்த மூணாம் பாவத்துல வந்து சுபர்கள் வரக்கூடாது. இப்போ குரு அங்க வந்தாருன்னா அது ஃபேவரா இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பாருங்க, அவர் வந்து ரொம்ப வீக் ஆவார். ஆனா கேது, ராகு, இவங்க சனி இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மூணாம் பாவத்துல வந்தா ரொம்ப ஸ்ட்ராங் ஆவாங்க. நம்மளே வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும், நம்மளுக்கே வந்து கான்ஃபிடென்ட் அப்படின்றது ரொம்ப ஜாஸ்தியாகும், நம்ம ரொம்ப தைரியமாகும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு வந்து பாருங்க பணப்பிரச்சனை அப்படின்றதே இருக்காது கேது மூணாம் பாவத்துல வரும்போது, ஓகேங்களா? நிறைய மிதுன ராசி அன்பர்கள் பணப்பிரச்சனை, பண கஷ்டம், மனசஞ்சலம், பணம் இல்லாதனால மனசுல ஒரு குழப்பம், பணம் இல்லாதனால குடும்ப ரீதியான பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மாறுங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய வந்து பாத்தீங்கன்னா மூணாம் பாவத்துல கேது வர்றதுனால நீங்க உங்க ஃபேமிலிக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பீங்க. அதே மாதிரி உங்க ஃபேமிலி உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து பாருங்க, இப்ப குடும்பத்துல நம்மளோட சொந்த தம்பியை வச்சு நம்ம வந்து ஒரு தொழில் செய்றோம், நம்ம குடும்ப உறுப்பினர்களை வச்சு தொழில் செய்றோம் அப்படின்னா ஒரு சின்ன நெகட்டிவ் இருக்கு. என்ன அப்படின்னா, மொத்தமா கணக்கு வழக்கு எல்லாத்தையுமே அவங்க கிட்ட விட்டுறாதீங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், உங்க தம்பியை வச்சு நீங்க ஒரு பெரிய லெவல்ல பிஸ்னஸ் செய்றீங்க, அந்த பிஸ்னஸ் ரொம்ப சூப்பரா ஓடுது அப்படின்னா மொத்தம் என் தம்பி தான் பாக்குறான் அப்படின்னு விடாதீங்க. அதுல வந்து பாருங்க, உங்களோட கண், உங்களோட பார்வை, உங்களோட பங்களிப்பு, உங்களோட ஒரு ஆதிக்கம், உங்களோட ஒரு இன்டர்ஃபியரன்ஸ் அப்படின்றது கண்டிப்பா இருக்கணுங்க. ரீசன் என்ன அப்படின்னா, முழுசும் நீங்க அவங்கள நம்பியே விடும்போது சம் நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? ஒரு சிலருக்கு வந்து பாருங்க, இந்த வலது கையில் வந்து சம் சார்ட் ஆஃப் அடிபடுறது, வலது கையில் வந்து ஃப்ராக்சர் ஆகுறது, அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆரோக்கிய குறைபாடு நிறைய பேருக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆக ஆரோக்கிய குறைபாடு வரக்கூடாது அப்படின்னா நல்ல சாப்பாடு, நல்ல ஓய்வு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மன ரீதியான ஓய்வு, உடல் ரீதியான ஓய்வு ரெண்டுமே எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஒரு விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். அது என்ன அப்படின்னா மொத்தமே தம்பியை நம்பியே எல்லாத்தையும் விட்டுடுறது அப்படின்றது, நம்ம குடும்ப உறுப்பினர் நம்பியே மொத்த பொறுப்பையும் விட்டுடுறது, அது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க, அவ்வளவுதான். சரி, இப்ப இதுக்கு கேது மூணாம் பாவம், இதுக்கு பரிகாரம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்க ஜென்னா இருந்தாலும் லேடியா இருந்தாலும் ஏதாவது ஒரு தங்கம் அப்படின்றது உடம்புல போட்டுக்கோங்க. லேடிஸ்னா அதை பத்தி நம்ம சொல்ல வேண்டியதில்லை, தங்கம்ன்றது இருக்கதான் செய்யும். ஜென்ஸ் சிலர் தங்கமே போட மாட்டாங்க, ஆனா கண்டிப்பா தங்கம் அப்படின்றது ஒண்ணு போட்டுக்கோங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா பைரவர் வழிபாடு. நம்ம கால பைரவர் இருக்கார் பார்த்தீங்களா, கால பைரவரை வந்து நம்ம ஞாயிற்றுக்கிழமை தோறும் இல்லைன்னா மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த தேய்பிறை அஷ்டமி வளர்பிறை அஷ்டமி காலகட்டத்துல மட்டுமாவது கொள்ளு தீபம் வச்சு வழிபாடு பண்ணணும். அதாவது கொள்ளு தீபம் நீல கலர் துணியில இல்ல கருப்பு கலர் துணியில, பெரும்பாலும் கேது அப்படின்னாலே மல்டி கலர் வைப்பாங்க, பல வண்ண துணிகள் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த பல வண்ண துணிகள்ல கொள்ளு போட்டு அதை வந்து ஒரு கலர் நூல் போட்டு நம்ம என்ன பண்ணோம்னா அதை வந்து பெருசா வந்து அந்த எண்ணெய் இந்த எண்ணெய்லாம் தேவையில்லை, வெறுமனே நம்ம வந்து எள்ளெண்ணெய் ஊற்றி ஒரு தீபம் ஏற்றலாம் பைரவருக்கு. அங்கே வேலை இது வச்சிருப்பாங்க, தட்டு வச்சிருப்பாங்க, ஏற்றுங்க. அதே மாதிரி கொள்ளு சுண்டல் பண்ணி பைரவர் கோயிலுக்கு நீங்க போறீங்க அப்படின்னா அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு நிவேதனமா கொடுங்க. இது ஒரு உன்னத பரிகாரமா இருக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு, அதாவது மிதுன ராசி அன்பர்கள் செய்யறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆக மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு ஆல்ரெடி எல்லாமே ஓகே, நல்லா தான் இருக்கு, கவலைப்பட வேண்டியதில்லை. ராகு கேதுவும் நல்லா தான் இருக்காங்க, பெருசா கவலைப்பட வேண்டியதில்லை. இருந்தாலும் நான் பரிகாரம் அப்படின்றது சொல்லியிருக்கேன். எதுக்கு அப்படின்னா சின்ன சின்ன நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் உங்களுக்கு சொன்னேன். அந்த சின்ன சின்ன நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு இந்த பரிகாரங்கள் நீங்கள் செய்யும் போது அதி உன்னதமான பலன்கள் அப்படின்றது கண்டிப்பாக வருங்க. வாழ்த்துக்கள். இப்போ நாங்கள் சொன்ன ராகு கேது பெயர்ச்சி வந்து பாருங்க, ஒவ்வொரு ராசிக்கும் நாங்கள் சொன்ன பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான பலன்கள்ங்க. இதை பார்த்துட்டு இருக்க நிறைய அன்பர்கள் நாங்கள் வந்து பாருங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயத்தை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம், அதனால எங்க சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னா நான் பேசும்போது எங்களோட நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்க, அது டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.